Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கோடு தான் உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ண வந்திருக்கேன். என்னென்னா, நான் மறுபடியும் சொன்ன மாதிரி தான், என்னோடய ஃபேஸு ரொம்ப கருப்பாக, பிம்பிள்ஸு, டார்க் ஸ்பாட்ஸோட ரொம்ப கலரு டிஸ்கலரேஷனாக இருந்தது. அங்கங்கே கருப்பு திட்டு மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து நான் ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்தது எப்படி, நேச்சுரலாக எப்படி கொண்டு வந்தேன் அப்படின்னு தான் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு ஃபேஸு ஒரு ஃபேஸ் பேக் தான் சொல்ல போகிறேன். அது ஒரு சூப்பரான ஒரு ரெமடி. நம்ம இது பண்ணுறதுனால ஃபேஸில் இருக்க டிஸ்கலரேஷன் வந்து ஈவன் டோன் ஆகும், ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாம் சரியாகும், கலரை என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். நம்ம டல்லாக இருந்தால் ஃபேஸை வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு க்ளோவாக கொண்டு வரும். அவ்வளோதான். இதில் ரொம்ப நிறையா அது இது எதுவுமே பேசுகிறதுக்கு இல்லை. நான் எப்படி என்னோடய ஃபேஸில் டெஸ்ட் பண்ணி, நான் வீக்லி ஒன்ஸ் ஒரு ஒரு ஃபேஸ் பேக்கு டெஸ்ட் பண்ணுவேன். அதில் எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் உங்களுக்கு கலர் ஆகணும், இல்லை வந்து ஃபேஸில் ஏதாவது ப்ராப்ளம் சரியாகணும் அப்படின்னா நான் சொல்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் ரெடியூஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எப்படி ஒரு ஃபேஸ் பேக் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா குக்கும்பர் தான். அதை நல்லா ஸ்கின்னை ஃபுல்லாக எடுத்துட்டு அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு அரையாமல் இருந்து மிக்சியில் அரைக்கும் போது அரையாமல் இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு ட்ராப் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் ப ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வாட்ரியாக இருந்தால் ஃபேஸில் நிற்காது, அப்படியே வந்துடும் கீழே. அதனால் வாட்டர் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம ஒரு half teaspoon instant coffee powder add பண்ணிக்கலாம். நம்ம குக்கும்பரில் இருக்கிறது வந்து எதுக்காக குக்கும்பர் நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப நல்லதுன்னா, நம்ம வந்து ஏதாவது கெமிக்கல் ஆட் பண்ணி க்ரீமோ இல்லை ஃபேஸ் வாஷ் ஏதாவது நம்ம ஆட் பண்ணி நம்மளோட ஃபேஸில் ஏதாவது ரெட்னஸ்ஸு, இச்சிங் ப்ராப்ளம், இரிட்டேஷன் இதெல்லாம் இருந்ததுன்னா நம்மளோட அதெல்லாம் வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். இன்னொரு விஷயம், நம்மளோட ஃபேஸை வந்து க்ளோவாக எங்கே காமிச்சிக்கும், நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், மாய்ஸ்சராக வச்சுக்கும். அதனால தான் குக்கும்பர் வந்து இன்டேக் இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் எடுத்துக்கலாம். நம்மளோட உடலையும் முகத்தையும் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக கொடுக்கறதுல குக்கும்பருக்கும் ஒரு தனி சிறப்புண்டு. அதனால் நீங்கள் வந்து குக்கும்பர் எங்கே நீங்கள் கடையில் பார்த்தாலும் வாங்கி உடனே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன பீசஸ் மட்டும் எடுத்துட்டு இது ஃபேஸில் ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக போட்டுக்கோங்க. நல்லா அதை அரைச்சிட்டு நம்ம ஐஸ் க்யூபாக மாற்றிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குக்கும்பரை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, எங்கே பார்த்தாலும் வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து பச்சை பால் எடுத்திருக்கேன். அதை ஃபேஸை ஃபுல்லாக வந்து அப்படியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி ஃபேஸ் வாஷ் பண்ணியிருந்தாலும் இது அப்ளை பண்ணும்போது இதில் உள்ள லாக்டிக் ஆசிட் இருக்கிறதுனால ஃபேஸில் போர்ஸில் இருக்க டர்ட்ஸ், இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி வரும். அதனால் நீங்கள் வந்து பச்சை பால் வச்சு ரிமூவ் பண்ணிக்கோங்க. பால் இருந்தால் அப்படி டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா ரோஸ் வாட்டர் இருந்தால் ரோஸ் வாட்டர் வச்சு டேப் பண்ணிக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அப்படியே டைரெக்டாக ஃபேஸில் வந்து இந்த குக்கும்பர் ஃபேஸ் மாஸ்க் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து ரொம்ப எனக்கு வந்து வாட்ரியாக இருந்த மாதிரி தோணுச்சு. அதனால் அது கூட நான் முல்தானி மெட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதை பைண்ட் பண்ணுறதுக்காக முல்தானி மெட்டி ஆட் பண்ணும்போது கொஞ்சமாக நம்ம ஃபேஸில் நிற்கும். நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட் வந்து ஃபேஸில் நிற்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அப்படியே வந்துடும். நம்ம ஃபேஸில் இருந்து அப்படியே எல்லாம் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும், ஃபேஸில் நிற்காது. அப்போ நம்ம இவ்வளோ நேரம் ப்ரிப்பேர் பண்ணது வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் கொஞ்சமாக முல்தானி மெட்டி ஒரு டே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஆட் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நான் அடுத்த ஒரு லேயர் அப்ளை பண்ணலான்னு சொல்லிவிட்டு நான் வந்து டிஷ்யூ இருக்குல்ல, அதை வந்துட்டு ஃபேஸில் ஃபஸ்ட்டு அப்படியே டிப் பண்ணி ஃபேஸில் அப்படியே ஒரு ஷீட் மாதிரி கவர் பண்ணிடுறேன். ஃபேஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி டிஷ்யூ வந்து நம்ம ஃபுல்லாகவே அப்படியே கவர் பண்ணும்போது அந்த மாய்ஸ்சர் வந்து அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். நம்ம twenty minutes half an hour ஃபேஸில் வச்சுருக்கும் போது அந்த மாய்ஸ்சர் அப்படியே இருக்கும். அந்த ஈரப்பதம் அப்படியே இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னில் அப்சர்வ் ஆகி அது ஒர்க் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதனால நான் டிஷ்யூ போட்டிருக்கேன். இதுவே நம்ம டிஷ்யூ போடவே இல்லை, சும்மா அப்ளை பண்ணோன்னா ஃபேஸில் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து ட்ரை ஆகிடும் ஃபேஸு. இப்போ இந்த டிஷ்யூ இருக்கும்போது நான் டிஷ்யூ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்தேன். ஃபுல்லாகவே அப்படியே நமக்கு மாய்ஸ்சராக இருந்தது, காஞ்சே போகலை. அப்போ நம்ம செஞ்ச அந்த ஃபேஸ் பேக் வந்து நமக்கும் ஒரு மைண்டுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். இன்னொரு விஷயம், ஃபேஸுக்கு வந்து எல்லா எசன்ஸும் நம்மளோட ஃபேஸுக்கும் கிடச்சிருக்கும். நான் அப்ளை பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணி பார்த்தப்போ அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருந்தது. ஃபேஸில் நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸ் கலர் ஆகணும், இல்லை நம்மளோட ஒரிஜினல் கலர் வரணும். நான் கலர் ஆகணும்னா கருப்பாக இருக்கிறவங்க உடனே வெள்ளையாக மாறிடுவாங்க. இல்லை, நம்மளோட கலர் வந்து என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். நம்ம வந்து கருப்பாக இருந்தோன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு கலர், ஒரு பிரைட்னஸ், ஒரு ஒரு பளபளப்பு ஃபேஸுக்கு வரும். அதுதான் நான் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். நேச்சுரலாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நான் ரோஸ் வாட்டர் வச்சு ஃபேஸில் ஃபுல்லாக டேப் பண்ணிக்கிறேன். டேப் பண்ணுறது எதுக்காகனா பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகி நம்மளோட ஃபேஸ் ஒரு க்ளோ ஆகும். டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் ரிமூவ் ஆகி புதிய செல்ஸ் வந்து உருவாகும். இதனால நம்மளோட ஸ்கின் வந்து க்ளோவாக ஷைனிங்காக வரும். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இந்த ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற எந்த ஃபேஸ் பேக்கும் ஹேர் பேக்கும் வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. ஏன்னா நான் நேச்சுரலாக நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சீக்கிரமாக அழகாகி என் என்கிட்ட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அண்ட் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.